நமஸ்காரம். VA business channel நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய இந்த ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது எப்படி சொல்றீங்கன்னா, குரு வந்து 7ல் இருந்தார், 3ஆம் ஆதி 7ல் இருந்தாருங்க. இளைய சகோதரத்தினால உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருந்தது. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டு. ஏன்னா 6ஆம் ஆதி 12ல் இருக்கார், 3ஆம் ஆதி 12ல் இருக்கார். அதாவது 12ஆம் ஆதியும் 3ஆம் ஆதியும் திரும்ப 6ல் போய் உட்காந்துருக்காருங்க. அப்போது விரயஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரத்தினால ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி அவரால் உங்களுக்கு பெனிஃபிட் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ஃபாரின்லேருந்து உங்களுக்கு வந்து மறைவாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடியதாக இருக்குங்க. குரு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கெடுதல்லாம் அந்த அளவுக்கு பண்ண மாட்டார். பட் நம்ம எப்படி பண்ண போகிறோமோ, நம்ம எப்படி வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து அதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற பலன்களை தான் கண்டிப்பாக கொடுக்குங்க. மேலும் வந்து ராகு தசை, அதாவது திருவோண நட்சத்திரம் எடுத்திங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 35 வயசு வரைக்கும் இருக்குங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி எப்படி என்ன தசை நடந்துட்டு இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அவங்க வந்து இந்த ராகுனுடைய பார்வை இல்லாத வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு 2வது வீட்டில் உட்காந்துருக்கார், உங்கள் குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால, அவர் தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. யாரெல்லாம் வந்து வந்து புதுசாக வந்து பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், புதுசாக வந்து ஒரு டைஅப்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே கிடையாதுங்க. அந்த கால நேரங்களுக்கு, அதாவது பிரச்சனைன்னா ஒரு கால இதான் சொல்லுவாங்க ஜாதகத்தில், முழு காலமும் வந்து பிரச்சனைக்குரிய காலமும் கிடையாதுங்க அந்த காலகட்டங்களில். ஆனால் அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி தொடரும் அப்படின்னா நல்ல நேரம் வரைக்கும் அது அப்படியே வந்து நல்ல நேரத்தையும் வந்து பிரச்சனை உண்டாக்கிடும். அதாவது நான் அதான் சொல்லுவாங்க ஆக்சுவலாக வந்து கடனை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க எழுந்துக்கிறது வந்து 15 வருஷம் பின்னாடி போயிடுமாங்க. அதுதான் ஒரு இதாக சொல்லுவாங்க ஆக்சுவலாக, ஒரு 10 வருஷம் பின்னாடி தள்ளிடும்டா உன்னை. அதனால வந்து பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும், பார்த்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாகவே அதில் போகிறதுனால நம்ம இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை வந்து சேலஞ்சஸை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கே வந்து நம்மளுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா நமக்குடைய ஃபோக்கஸ் வந்து மாறி போயிடுங்க எப்போதுமே. ஆக எப்போதுமே இந்த திருவோண நட்சத்திரமாக இருக்கட்டும், உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஏன்னா இவங்களாம் அடிபட்டு அடிபட்டு வாழ்க்கையினுடைய கல்வி, ராகுவானவர் ரொம்ப நல்ல கல்வியை கொடுத்துருப்பார் உங்களுக்கு. வாழ்க்கை கல்வியை கொடுத்துக்கக்கூடிய ஒரு வந்து ராகுவானவர் எப்போதுமே வாழ்க்கைக்கு நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம் நம்ம, அதுதான் லாஸ் ஆக்சுவலாக. யாரெல்லாம் வந்து எவ்வளோக்கு அடி வாங்கிட்டு இருக்கோமோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையினுடைய கல்விங்க அது ஆக்சுவலாக. அதுக்கு வந்து you are invested for the knowledge ஆக்சுவலாக. ஸோ இதை தான் நமக்கு வந்து ஒரு கேபிட்டலைஸ் பண்ணிப்போம். எப்படி கேபிட்டலைஸ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எப்படி பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போக போகிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து நல்ல ஈல்டை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் ஆதியும் 10ஆம் ஆதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபத்தில் இருக்குங்க. ஆக யாரெல்லாம் மீடியா தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கும். நிறைய வந்து புதிய, அதாவது எப்படி சொல்றது, நிறைய வந்து ஒரு ஆஃபர்ஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. யாரெல்லாம் வந்து அரசியலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அவங்களுடைய பேச்சை வந்து கேட்கறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸு நிறைய வருங்க. கமாண்டிங் பொசிஷனில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்க. குழப்பத்தோட பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மேலும் வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியாதிபதி பார்த்தீங்கன்னா 3ல் உட்காந்துருக்கார். உங்களை இளைய சகோதரம், உங்களோட குடும்பமே உங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. மேலும் வந்து கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் வந்து சிலருக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய பேச்சை வந்து எப்படி பண்ண போகிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு ஒரு குருவினுடைய சப்போர்ட்டை எடுத்து நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா எல்லாமே வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். யாரெல்லாம் வந்து வீடு கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றமாக கிடைக்குங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயோ சனி வந்து மகர ராசிக்கு வந்து பின்னிடும், அப்படி பண்ணிடும், இப்படி பண்ணிடும்னு. ஒன்றுமே பண்ண மாட்டார். ஆக்சுவலாக உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு நல்லதே பண்ணுவார், ப்ரொவைடட் நம்ம நல்லது பண்ணியிருக்கணுங்க. இதை மாதிரி யாராவது சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. எப்போதுமே நம்மளுடைய செயல்களுக்கு நம்ம ஓனர்ஷிப் தேடக்கூடாது யாரையுமே. கால் வந்து அடிபட்டுடுச்சின்னு சொன்னால் நம்ம அந்த மேஜை இடிச்சிடுச்சின்னு சொல்கிறோமே தவிர நம்ம காலில் பட்டுக்கிட்டோம்னு சொல்கிறது கிடையாது. அப்போ நான் எல்லார்கிட்டையும் இதுதான் சொல்கிறது. ஆக நம்மளுடைய செயல்கள் தான் நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக நல்ல செயல்களை செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து நல்ல நல்ல ரிசல்ட்டே நமக்கு கொடுக்குங்க. ஏன்னா பால் வந்து போடும்போது செவுத்துல வந்து திரும்ப ரிட்டர்ன் வரும்போது என்ன ஆகும், அது நம்மக்கிட்ட தான் வரும். ஸோ அப்போ நல்லதை போடும்போது நல்லதே வரும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவேன். எப்போதுமே திங்க் பாசிட்டிவ், ஒர்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி என்னுடைய வார்த்தையாக இருக்கும். மேலும் வந்து உங்களுடைய ஒர்க் பிளேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ரெகக்னேஷன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மீடியாவில் பேர் வர அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். யாரெல்லாம் வந்து எழுத்துத்துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய எழுத்துத்துறையினால உங்களுக்கு நல்ல ஒரு வந்து நல்ல பேர் கிடைக்க போகிறது. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து இந்த சிவில் அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்ஸில் இருக்கீங்களோ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்ரி பொசிஷனுங்க.
மேலும் வந்து அதுவே அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியது. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து ஃபாரின் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல பண வரவை வந்து நிறைய கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்களுடைய சப்போர்ட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் நல்ல பொசிஷனில் இருக்கார். உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதி நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பேர் வந்து மீடியாவில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கும், யாரெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் இதில் ஆராய்ச்சி துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து போலீஸ் துறையில் இருக்கீங்களோ, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாரெல்லாம் வந்து ஆர்மி துறையில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன்ஸ் கொடுத்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. கல்யாணத்துக்கான ஒரு காலகட்டமும் இந்த காலம். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால, குருவனுடைய பார்வையும் நல்லா இருக்கிறதுனால, என்னடா குரு பார்வை நல்லா இருக்குன்னு கேட்குறீங்க, எப்பவுமே குரு நல்லது தான் பண்ணுவார், கெடுக்க மாட்டார். ஆக யாருக்கெல்லாம் வந்து குருவனுடைய அனுகிரகம் இருக்கோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இல்வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்குங்க. அதற்கான ஒரு முயற்சிகளும் உங்கள் வீட்டில் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்கான ஒரு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுங்க. நல்ல ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல லேர்னிங்ஸை கொடுப்பார். முக்கியமான விஷயங்க, கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ராகு வந்து உங்களுக்கு 2ல் கொடுக்க போகிறார். அவர் வந்து 2ல் உட்காந்து உங்களுக்கு 6 மாதமாக கொடுத்துட்ருக்கார். கண்டிப்பாக வந்து நல்ல பலனாக கொடுக்க போகிறார் உங்களுக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மாற்றமாக அமையக்கூடியதாக இருக்குங்க. 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ ஃபர்தராக டிஸ்கஷன் இதை ரிகார்டிங் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கு. அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபர்தராக நீங்கள் வந்து என்னை வந்து நேரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.